வணக்கம். வருவாய்த்துறை, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக தமிழகத்தில் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குது, நீங்கள் சேவைகள் பெறணும், ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நிலம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது, கோரிக்கைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, வருவாய்த்துறை வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட சில தினங்களில் ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகளை ஒருங்கிணைத்து நடத்தும் jamapanthi, அதாவது வருவாய் தீர்வாயத்தில் நீங்கள் கலந்து கொண்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
தும்
இப்போ எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் மனு கொடுக்கலாம் அப்படின்னா, வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விஷயங்களுக்கும் நீங்கள் மனு கொடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பட்டால திருத்தம், சர்வே எண்கள் திருத்தம், பட்டாவில் பெயர் திருத்தம், பட்டா உட்பிரிவு, நில அளவை, வாரிசு சான்றிதழ். நீங்கள் இலவச வீட்டுமனை பட்டா வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த jamapanthi வருவாய் தீர்வாயத்தில் கலந்து கொண்டு உங்களது கோரிக்கை மனுவை கொடுக்கலாம். இப்போது இந்த ஆண்டுக்கான jamapanthi வருவாய் தீர்வாயம் சில மாவட்டத்திற்கு இந்த ஜூன் மாதத்திற்கான அறிவிப்பு வந்திருக்கிறது. அதனுடைய PDF வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து கொள்ளுங்க. இப்போ ஒரு சாம்பிள் அறிவிப்பை பிரஸ் ரிலீஸை காமிக்கிறேன், இங்க பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டத்தில் 1433ஆம் பசலி ஆண்டுக்கான வருவாய் தீர்வாயம் jamapanthi ஜூன் 11ஆம் தேதி தொடங்கப்பெற்று ஜூன் 20ஆம் தேதி வரை தினமும் காலை 10 மணி முதல் ஏரல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களால் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி நாட்களில் வருவாய் தீர்வாயம் நடைபெறும் கிராமத்திற்குரிய பொதுமக்கள் அந்தந்த நாட்களில் தங்களது கோரிக்கை தொடர்பான மனுக்களை வழங்கி தீர்வு பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாவட்டத்திற்கு, இந்த ஏரல் வட்டத்திற்கு எந்தெந்த லொக்கேஷன்ல எந்தெந்த தினங்களில் நடக்க இருக்கிறது அப்படிங்கிற லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ முக்கியமான பாயிண்ட், உங்க பகுதிக்கு எப்போது இந்த jamapanthi வருவாய் தீர்வாயம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை நீங்க எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, உங்கள் பகுதிக்கான வருவாய்த்துறை அலுவலகம் நேரடியாக சென்று நீங்க கேளுங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கேளுங்க. உங்கள் பகுதிக்கான வருவாய் தீர்வாயம் jamapanthi எப்போது நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத உங்கள் பகுதிக்கான வருவாய்த்துறை அலுவலகம் நேரடியாக சென்று நீங்க கேட்கலாம். அது மட்டுமல்லாம தமிழக அரசினுடைய இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்கள் மாவட்டத்தை சூஸ் செய்து உள்ளே சென்று அறிவிப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.